எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, 100 மடங்கு பலன் கொடுக்கும்படிக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். இன்றைக்கு அநேக மனிதர்கள் எப்பொழுது இவன் விழுவான் என்று எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ ஓங்கி வளருகிற பயிராகி 100 மடங்காக விளைச்சலை கொடுப்பார். பிரியமானவர்களே, உங்களுடைய சத்துருக்களின் கண்களுக்கு முன்பாக ஓங்கி வளருகிற ஒரு பயிராக உங்களை கர்த்தர் மாற்றப் போகிறார். எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டுள்ளதே, மிகவும் கஷ்டப்படுகிறேனே என்று சொல்லுகிற உங்களைத்தான் ஆண்டவர் 100 மடங்காக ஆசீர்வதிக்கப் போகிறார். விசுவாசியுங்கள், நீங்கள் ஓங்கி வளருவீர்கள். எதிர்பாருங்கள் உங்கள் வளர்ச்சியை. ஆமேன்.